ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஸ்வான் வரக்கூடிய அழகான டாலர் செயின். இந்த செயின் வந்து உங்களுக்கு பத்து பிடியில் வருது, மைக்ரோ பிளேட்டடில். அண்ட் டாலர் வந்து ஐம்பொன் பாலிஷில் வருது. இதில் வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. சேம் லுக் லைக் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ் அண்ட் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைட் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்ன்ஸில் வருதுங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான டாலர் செயின்ஸ் உங்களுக்கு பத்து பிடியில் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் கிட்ட வரும், இன்க்ளூடிங் டாலர்ஸ். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செயின் மட்டும் வந்து உங்களுக்கு five ninety nine rupees already post பண்ணியிருப்போம். டாலர் வந்து உங்களுக்கு டூ நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். So five ninety nine plus two ninety nine calculate பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் நைன் ஹண்ட்ரட் வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அறுநூற்றி எண்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Six eighty rupees plus shipping charge. சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டாலர் செயின்ஸ் இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சேம் பேட்டர்ன்ஸ் செயினில் உங்களுக்கு ஓம் டாலர்ஸ். ஸோ ஓம் டாலர்ஸ் வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு red and white colours and full white multi எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பத்து பிடியில் வரும். ஸோ இது வந்து நான் ஷார்ட்டில் போட்டப்பே ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அதனால் அகெயின் என்னால் போஸ்ட் பண்ணவே முடியல. அகெயின் ரீஸ்டாக்கிங், அகெயின் ஸ்டாக் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ தான் இது இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடந்து கொஞ்சம் ஸ்டாக் வந்து கையில் இருந்தது. அதனால் நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து ஷார்ட்டில் போட்டப்போ நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ண பண்ணீங்க. பர்ச்சேஸ் பண்ணாதவங்களே இருக்க முடியாது. ஸோ ஓம் டாலர் விரும்புகிறவங்க எல்லாருமே இதை பர்ச்சேஸ் பண்ணிப்பீங்க. Most of six ninety nine rupees plus shipping, including வந்து உங்களுக்கு பெண்டன்ட் வித் செயினோட வருது. செயின் மட்டுமே உங்களுக்கு ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ், டாலரோட சேர்த்து உங்களுக்கு சிக்ஸ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இது வந்து உங்களுக்கு பத்து பிடியில் வருதுங்க. Six double nine plus shipping charge. So இந்த செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ரியால் கோல்டில் இருக்க மாதிரி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு six months guarantee for the regular use and ரீபாலிஷிங்கும் உண்டு நம்மக்கிட்ட. சூப்பரான ஒரு டிசைன். இதில் வந்து உங்களுக்கு Red and white and full white இல்லை, ரெட் அண்ட் ஒயிட் அண்ட் வந்து உங்களுக்கு மல்டி கலர், ரெண்டு கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டி கலர்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. Six double nine plus shipping. பத்து புடியில் உங்களுக்கு நெட் செயின் வருது. பியூட்டிஃபுல் டிசைன் ஒர்க். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எப்படி வந்து கோல்டில் இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மேக்கிங்கில் இருக்க எவ்வளோ பீசஸ் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது one of the most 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 hot selling dollar செயினே சொல்லலாம். ஸோ இந்த நெட் செயின் முடிச்சுட்டு இன்னும் இருக்கிற கலெக்ஷன்ஸுமே நம்ம பார்க்கலாம். இது வந்து நான் ஷார்ட்டில் போட்டிருந்தேன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணாதவங்களே இருக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு ஒரு பீக்கில் இருந்த ஒரு டாலர் செயின்ஸ் தான் இது. ஸோ இப்போ இதுவுமே ஃபுல் ஸ்டாக். இதில் மேங்கோ டிசைன்ஸில் ஒரு dollar, red with white colour stones, even multi colour கூட அவைலபிலிட்டி இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு பத்து பிடி செயினில் வருது. சேம் பேட்டர்ன்ஸில் வருது. Six fifty rupees plus shipping charge. அறுநூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னல். அப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸு, சாரி இதுவுமே offer price six fifty rupees plus shipping, அறுநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அதே மாதிரி லோட்டஸ் பேட்டர்ன்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. அறுநூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது நிறைய டைம் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ நிறைய பேருக்கு இந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது நான் இன்ஸ்டாலையுமே போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குங்க. Six fifty rupees plus shipping with செயினோட வருது. செயின் மட்டுமே ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது one of the beautiful dollar chains. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஓம் பேட்டர்ன்ஸ் வர மாதிரி ஹார்ட் பேட்டர்ன் செயினில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. கோல்டில் வர மாதிரியான ஒரு லுக் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது ஃபினிஷிங். ஸோ வேர் பண்ணால் அப்படியே தங்கத்தில் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். சூப்பரான ஒரு டிசைன். பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பு, ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன்ஸில் வருது. ஸோ சே டாலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓம் வருது. காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. செயின் வந்து ஹார்ட் பேட்டர்ன் செயினில் கோல்டில் இருக்கிற மாதிரியே தான் உங்களுக்கு வரும். செயின் மட்டுமே வந்து உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி ருபீஸ்க்கு போஸ்ட் பண்ணியிருப்போம். செயின் வித் டாலரோட உங்களுக்கு six ninety nine rupees plus shipping charge, அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. நீங்கள் டாலரோட பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த பெனிஃபிட்ஸ் வருதுங்க. செப்பரேட்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டூ டூ எயிட்டி ருபீஸ் வரும். Six ninety nine plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹார்ட் பேட்டர்ன் செயினில் உங்களுக்கு இந்த மாதிரி ஓம் டாலர்ஸ் வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ஃபுல் ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. மேக்கிங்கில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் then அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓம் டாலர். ஸோ இந்த ஓம் டாலர் வந்து ப்ளைனில் வர மாதிரியான டாலர்ஸ். இதுவுமே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸ் இது. ஸோ இதுவுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன்.
சூப்பராக இருக்குது இந்த செயின் கூட. ப்ளைனில் வரும் ஓம் டாலர் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். நானூற்றம்பது ரூபா plus shipping charge, four fifty rupees plus shipping. So இதுமாதிரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்லா லென்த்தாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. கோல்டில் வர மாதிரி வரும். நல்லா long, like twenty six inches கிட்டே உங்களுக்கு வந்துடும், இன்க்ளூடிங் டாலரோட சேர்த்து. Four fifty rupees plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான டாலர் செயின்ஸ். இதில் வந்து உங்களுக்கு வி பேட்டர்ன்ஸில் வருது. சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங்குமே செமையாக இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே அதே மாதிரி தான் வரும். செயினோட குவாலிட்டி அண்ட் செயினோட ஃபினிஷிங் அண்ட் இந்த கலர் எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் உங்களுக்கு வரும். டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்காது. ஸோ ஒரு செயின் எடுத்து காமிக்கிறேன். ப்ளைனில் டாலர்ஸ் வருது, ஃபோமிங் டாலர் அண்ட் மைக்ரோ பிளேட்டடில் செயின்ஸ் வருது. So dollars will be vary. So dollars வந்து சம்டைம்ஸ் வந்து இந்த ஃப்ளார் பேட்டர்ன் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஏன்னா இது ஒரே மாதிரி வராது. பட் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் கண்டிப்பாக கிடச்சிரும். செயினோட இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் கிட்ட வரும். முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் இன்க்ளூடிங் டாலரோட வருதுங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. என் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five ninety nine rupees plus shipping charge, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் செம்மையாக இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வி டைப்பில் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட்லேயே சூப்பராக வருது. ஸோ ஃபோமிங்மே ஸ்டாக் வந்துடும். வந்தது நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இதோட ரேட் மைக்ரோ பிளேட்டடில் five ninety nine rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்ட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். என் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.